Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் எப்படி ஷோ ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் நெக்ஸ்ட்டு பிக்கு நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க டபிள்யூ மெட்டில் கொடுத்துருக்கேன், அதை வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அட்மோஸில் எப்படி நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற ஒரு டெஸ்ட் வந்து பண்ணிக்க கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வே ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணாக்க மேலே வந்து பல த்ரீ பட்டன் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண ஃபோன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்க மாட்டியும் அது நீங்கள் கிளிக் பண்ண சைடில் வந்து பல டவுன் ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைல் கிட்டில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபோன் தான் நினைக்கிறேன். ஆமாம், ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணப்போ வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடிட் பண்ண வேண்டிய அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்க ஸோ அந்த ஃபாண்ட் வந்து இப்போ உங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படியும் உங்களுக்கு சேஞ்ச் ஆனாக்கா எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டா, ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டு நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட்டு இருக்கா அதுக்கு கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் மேல் டிக்கெட் கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப வேஸ்ட் தான். நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பேக்ரவுண்டு வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணிக்க கொண்டு வாங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க சாங்குக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஃபஸ்ட் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு கீழே செகண்ட் ஒரு சென்டர் ஒரு ஐக்கன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்கா அது உங்கள் விரல நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ கீழே ஒயிட் கலர் பாருங்கள், அது நீங்கள் செல்ல போயிட்டு இப்போ சைடில் உங்களுக்கு வந்து பண்ணாக்க என்ன கலர் ஷோகணும்னு உங்களுக்கு தோணுதோ ஜஸ்ட் அந்த கலர் வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு சைடில் ஒரு லைன் மாதிரி ஷோ தான், ஜஸ்ட் அந்த லைனை வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ நீங்கள் ஆட் பண்ண கலர் வந்து பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷோ ஆகணுமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு இந்த மாதிரி லைட்டாக இருந்தாலே போதும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம இதில் வந்து பண்ணாக்க பிக்கு எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க இந்த ரிலிக்ஸுடைய ஃப்ரேம் இருப்பாருங்க. ஸோ அதோடைய கலர் வந்து இப்போ நீங்கள் பேக்ரவுண்டு கலர் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கும். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ரிலிக்ஸ் லேயர்னு ஒரு லேயர் பாருங்கள். அந்த லேயர் நீங்கள் கீழ் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கீழ் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற கலர் ஆப்ஷனை கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அப்படி மூவ் பண்ணிங்கனாக்கா மேலே செகண்ட் லேயர் லிக்ஸ் நேர் இருக்கா, சாரி லேயர்னு இருக்கா, ஜஸ்ட் அதையும் கிளிக் போயிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நாம் இதில் எப்படி போய் ஆட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் அப்படி இங்கே மேல் மூவ் பண்ணினாக்க இந்த இடத்துல சர்க்கிள் ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் உங்கள்கிட்ட மீடியா கூட்டு ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த வளையல் இமேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல சர்க்கிள் ஒன்று இருப்பாருங்க, அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே முழுசு இருக்கும் அது நீங்கள் செல்ல போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த வலையில் வந்து பண்ணால் கரெக்டாக அந்த சர்க்கிள் ஆட் ஆகிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க சர்க்கிள் டூன்னு ஒரு லேயர் இருக்குது, அது நீங்கள் கீழே போயிட்டு சைடில் கலப்பு இருக்கா அது கீழே போயிட்டு இப்போ இந்த கலர் பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது கலர் வேணால் இந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அதை இப்போ அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிங்கனாக்கா சேம் அதே சேம் மெத்தட் தான். ஜஸ்ட்டு அந்த லிரிக்ஸோடைய லேயர் வேணால் நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் அப்படியே நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல சர்க்கிள் ஒரு குரூப் இருக்கும், அது கீழ் போயிட்டு எடுக்கிற போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸும் விட்டு மீடியா விட்டு நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த கமல் இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த சர்க்கிள் ஒன்று லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக்கு தோமா அசைன் பண்ணி கரெக்டாக அதில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்க்கிள் டூ இருக்குது, அது கீழ் போயிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதுதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க அந்த செகண்ட் குரூப்பில் மட்டும் நீங்கள் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து பண்ணாக்கா பாதியில் கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இந்த செகண்ட் ரிலேக்ஸ் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட போய்க்குங்க. இப்போ எறானா அந்த குறிப்பை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க எறரை வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் அந்த சர்க்கிள் குரூப்பில் போயிட்டு இப்போ நாம் வந்து பண்ணாக்க அந்த தாலி மீச்சை வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதை நான் இது பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு பேக் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட் இருக்கா நீங்கள் செல்ல போயிட்டு டார்க் கலரில் மல்டிப்ளைன்றது மட்டும் இதில் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் இப்போ நான் மறுபடியும் பேக் போய்க்கலாம். ஸோ இது கரெக்டாக எடுக்கிறேன்னு செக் பண்ணிடலாமா? ஓகே, ஜஸ்ட் இதாக ஆயிடுச்சு. இப்போ நாம் எடிட் பண்ணுற பிக்கு இதில் எப்படி ஆட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க பிக்கை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்கனாக்கா இங்கே கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த ரிலீக்ஸ்க்கு சென்டரை வந்து பண்ணாக்க ஒரு புக் மார்க் வந்து பண்ண கொடுத்துருப்பேன். கரெக்டாக வந்து பண்ணாக்க செகண்ட் ரிலீக்ஸ் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. ஓகே, இப்போ அங்கே வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இங்கே ஆட் பண்ண அந்த பிக் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி கொண்டாங்க. ஸோ இந்த பிக்கை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்கனாக்கா கரெக்டாக எல்லா லுக்ஸ்க்கும் கீழே வந்து பண்ணாக்க வர்ற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க கட் பண்ணி விட்டுக்குங்க. முடிஞ்சிடுச்சா? ஸோ ஃபஸ்ட்டு பிக் ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க செகண்ட் தேர்டுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு மட்டும் கரெக்டாக அந்த லிக்ஸு கீழே வந்து பண்ணி கொண்டு வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க அதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இப்போ வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இதில் யூஸ் பண்ணிக்க ஒரு டெம்ப்ளேட்டை வந்து பண்ண முன்னாடி சொன்ன இல்லை, நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த டெம்ப்ளேட்னா இதில் வந்து பண்ணாக்க ஒரு மூணு விதமாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணுற டெம்ப்ளேட்டை வந்து பண்ணாக்க ரெண்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஒன்று நான் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். இதுதான் நீங்கள் பொருளை பார்த்து நான் இதுதான் ஆட் பண்ண போகிறேன். இதை நான் செலக்ட் போய்ட்டு மேலே ப்ரெஸ்ஸும் கொடுத்துறேன். ஓகே, ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு பிக்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக நேராக கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஸோ இது வந்து பண்ணாக்க எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அந்த புக் மார்க் போயிட்டு ஜஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே குரோமா கீ இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சேடை செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கீ கலர் இருக்கா இந்த க்ரீன் கலர் பதிலாக ஒயிட் கலர் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். சுனர் எஃபெக்ட் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஆட் எஃபெக்டில் போயிட்டு மேட் மாஸ்க் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கணும். இது லாஸ்ட்டு செகண்ட் ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது இங்கே செல்ல போயிட்டு சேடை செட்டிங் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஃபெதர் இருக்கா இதை வந்து பண்ண ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அது கீழே ஸ்ட்ரென்த் இருக்கும், அதையும் கிளிக் போயிட்டு ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அப்படியே லாஸ்ட்டு மூவ் பண்ணாக்க பிளின்ச் அவுட் வந்து பண்ணாக்க சைடில் ஆஃபில் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கனாக்கா சைடில் வந்து பண்ணாக்க லைட்டாக ஸ்மூத்னஸ் உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஜஸ்ட் இப்போ மேல் மூவ் பண்ணிவிட்டு சைஸ் இருக்கா அதுக்கு ஸோ அதில் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் வேலையை மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத்னஸ் வர அளவுக்கு வந்து பண்ணிங்க இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு செவன்டீன் ஒன் செவன்ட்டி கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே சொல்லலாம். ஸோ இப்போ அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்துமா அந்த லுக்கை நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு அந்த டெப்ளி நீங்கள் கில் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அதை கில் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அதை கில் பண்ணாலே போதும், நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக அது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ அந்த டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த பிக்கு நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண டெம்ப்ளேட் நீங்கள் கில் போயிட்டு இந்த பாக்ஸையும் கில் போயிட்டு காப்பிலே இருக்கா அதை கில் பண்ணிக்கோங்க. So next pick first starting போயிட்டு அவங்க காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுக்குறீங்க.
ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த பிக்குக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கும். இது வந்து பண்ணக்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க சென்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் சென்ட் பண்ணிக்கும். ஓகே, ஸோ இது சேமத்தில் வந்து பண்ணாக்க தடுக்கு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நார்மலாக நீங்கள் வந்து பண்ணாக்க கட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண வீடியோ அந்த பிக்கு வந்து இப்போ நம்ம ஒரு குரூப் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கு கிட்ட வந்துக்குங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கையும் அதுக்கு மேலே இருக்க வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செல்ல போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது, அது கிளிக் பண்ணாலே போதும். இது வந்து பண்ணாக்க ஒரு குரூப் ஆயிரும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்க ரெண்டுத்துக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் நீங்கள் குரூப் பண்ணி விட்டால் மட்டும் போதும். நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தலாமா? இந்த இடத்துல பிக் ஆட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கரெக்டாக வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துருக்கும். கரெக்டாக seven point one nine second கிட்டாண்டி கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த டெஸ்ட் இருப்பாருங்க, அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டெஸ்ட் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேம் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்சல் போயிட்டு சேலுக்கு ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிக் அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து நான் கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கு நம்ம வந்து பண்ண ஒரு டெம்ப்ளேட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு எந்த டெம்ப்ளேட் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்கனாக்கு இதுதான். லைட்டாக ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிரச்சனை கொடுத்துக்கோங்க. இது லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்கா அந்த டெஸ்ட் இருப்பாங்க, அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் கம்மி தான் இருக்குது, மெசேஜ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த பிக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி இது வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து பண்ண ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ண போயிட்டு ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தோணுது வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ கொடுத்துட்டு மேலே டெக்குன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஆகும். ஸோ இதில் பிக் ஆட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ இதில் நீங்கள் ஆட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நானி சிஸ்டத்தில் தான் இருக்கணும். ஸோ உங்களுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு வேணால் நான் வந்து பண்ண வீடியோ லிங்க் என்ன கொடுக்குறேன், இல்லைனாக்கா இதுக்கு முன்னாடி இருக்கிற ஏதாவது வீடியோ பாருங்கள், அதில் நான் வந்து எனக்கு சொல்லியிருப்பேன். ஓகே, ஏன்னா இப்போ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. ஓகே, ஸோ இதில் பிக் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ணுற பிக்கு நானி சிஸ்டத்தில் தான் இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஸோ இந்த இடத்துல ஒரு பர்பிள் கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த நானிஸ்ட் பிக் வந்து நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ்ஸும் கொடுத்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ளே கொண்டு விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கான்னு செக் பண்ணலாம். இந்த கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து பண்ணாக்க முன்னாடி பண்ண மாதிரி பிக்கை நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு மட்டும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதுலேயே நம்ம வந்து பண்ணாக்கா பிக்கை நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாட்டு நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.